கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இன்றைய நற்செய்தி, கர்த்தரை தேடுகிறவர்களின் ஆசீர்வாதம். ஆமா, கர்த்தரை தேடினா என்ன நடக்கும்னு தான் பார்க்க போறோம். சரியா? ஃபர்ஸ்ட்டு முதலாவது நம்ம கர்த்தருக்கு நம்ம நன்றி செலுத்துவோம். 6 மாதங்களை கடந்து கர்த்தர் இந்த 7வது மாதத்தின் முதல் நாளை காண செய்தவர் இனியும் நம்மளை எல்லா நாட்களையும் வழி நடத்துவார். அவருக்கு துதிகன மகிமை உண்டாகட்டும். சரி, இன்னைக்கு காலையில கர்த்தரை தேடினீங்களா? யோசிச்சு பாருங்க. கர்த்தரை தேடணுமா அப்படியே என்னன்னு கேட்குறீங்களா? பைபிள் படிச்சீங்களா? ஜெபம் பண்ணீங்களா? அவர்கிட்ட பேசுனீங்களா? இல்லையா? அதை மாத்துங்க. அதாவது கர்த்தரை தேடுற பழக்கம் நம்ம எல்லாத்துக்கும் வேணும். எங்க போய் தேடணும்னு கேட்குறீங்களா? நீங்க எங்க இருந்தாலும் கர்த்தர் உங்களை தேடி வருவார். என்னை நோக்கி கூப்பிடு, அப்பொழுது நீ அறியாதோன் கெட்டாதோன் பெரிய காரியங்களை அறிவிப்பேன்னு சொன்னவர் நம்மளை தேடி வருகிற தேவன். அதனால நீங்க அவரை தேடும் போது கர்த்தர் உங்களுக்கு சமீபமா இருக்கிறார். நீதிமொழிகள் 28 அதிகாரம் 5வது வசனம் பார்த்தீங்கன்னா, துஷ்டர் நியாயத்தை அறியார்கள், கர்த்தரை தேடுகிறவர்களோ சகலத்தையும் அறிவார்கள். இதுல என்ன ஒரு வார்த்தை பார்த்தீங்கன்னா, கர்த்தரை தேடுகிறவர்களோ சகலத்தையும் அறிவார்கள். இன்னைக்கு அநேகருக்கு என்ன பிரச்சனைனா, நான் என்ன வேலையை சூஸ் பண்ணணும், நான் என்ன படிப்பை சூஸ் பண்ணணும், அடுத்தது நான் என்ன செய்யணும், எனக்கு ஒண்ணுமே தெரியலையே அப்படின்ட்டு. ஆனா கர்த்தரை தேடுகிறவர்கள் நீதி நியாயமான காரியங்களும் தெரியும். ஏன்னா வேதத்தை வாசிக்கும் போது எது நீதியான காரியங்கள், எது நியாயங்கள் எல்லாத்தையும் கர்த்தர் சொல்லி கொடுக்குறாரு. அதையும் அறிவாங்க, சகலத்தையும் அறிவாங்க. இன்னைக்கு நம்மளுக்கு ஒரு வேளை வழி தெரியலன்னா என்ன தெரியுமா பண்ணணும்? கர்த்தருடைய சமூகத்துல காத்துருங்க. ஏன்னா அவர் சொல்றாரு, நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழி ஒன்று காட்டுவேன். அப்போ கர்த்தரை தேடுகிறவர்களுக்கு கிடைக்கிற முதல் ஆசீர்வாதம் என்னன்னா, சகலத்தையும் அறிவார்கள். ரெண்டாவது ஆசீர்வாதம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, சங்கீதம் 34:10 வசனம், சிங்கக்குட்டிகள் தாழ்ச்சி அடைந்து பட்டினியாயிருக்கும், கர்த்தரை தேடுகிறவர்களுக்கு ஒரு நன்மையும் குறைபடாது. அதாவது சிங்கம் காட்டுக்கு ராஜாவா இருக்கலாம், அது குட்டிகளுக்கு கூட என்ன கிடையாது, தாழ்ச்சி அடையலாம், பட்டினியா இருக்கலாம். ஆனா கர்த்தரை தேடுகிறவர்களுக்கு ஒரு நன்மையும் குறையப்படாதுன்னு சொல்றாங்க. எவ்வளவு நல்ல வாக்குத்தத்தம் இல்லையா? கர்த்தரை தேடினீங்கன்னா உங்களுக்கு ஒரு நன்மையும் குறையப்படாது. அதாவது பிரச்சனை, உபத்திரம், பாடுகள் எல்லாம் வந்தாலும் கர்த்தர் அதுல உங்களை வெளியே கொண்டு வந்து எப்படி யோசேப்பை உயர்த்தினாரோ உங்களையும் உயர்த்துவார். அதனால கர்த்தரை தேடுங்க, உங்களுக்கு ஒரு நன்மையும் குறையப்படாது. மூணாவது ஆசீர்வாதம் பார்க்கலாம். சங்கீதம் 105 3வது வசனம், அவருடைய பரிசுத்த நாமத்தை குறித்து மேன்மை பாராட்டுங்கள், கர்த்தரை தேடுகிறவர்களின் இருதயம் மகிழ்வதாக இருக்க. கர்த்தரை தேடுறீங்களா? உங்க இருதயத்துல மகிழ்ச்சி உண்டாகும். அதாவது கவலை கண்ணீருக்கு இடமே கிடையாது. இயேசு வந்த வீட்டில் சந்தோஷம்தான். இன்னைக்கு உங்க இருதயத்துல கர்த்தரை தேடுறீங்களா?
தேடினீங்கன்னா உங்க இருதயத்துல எப்பவுமே கலக்கம் இருக்காது. கர்த்தர் நம்ம கூட இருக்கார், எல்லாவற்றையும் பார்த்துக்கொள்வார், எல்லா பிரச்சனையும் மாற்றுவாருங்கிற நம்பிக்கை வரும். அது மாத்திரம் உங்க இருதயம் மகிழும். இன்னொரு காரியமும் பார்க்கலாம். கர்த்தரை தேடுகிறவர்கள் என்ன பண்ணுவாங்களாம்? சங்கீதம் 22:26 பாருங்க. சாந்த குணமுள்ளவர்கள் புசித்து திருப்தி அடைவார்கள், கர்த்தரை தேடுகிறவர்கள் அவரை துதிப்பார்கள், உங்கள் இருதயம் என்றென்றைக்கும் வாழும். கர்த்தரை தேடுகிறவர்கள் கர்த்தர் என்ன பண்ணணும்? துதிக்கணும். இன்னைக்கு கர்த்தரை துதிச்சு பாருங்களான்னு யோசிச்சு பாருங்க. இல்லையா? இப்பொழுதே கர்த்தருடைய நாமத்தை சொல்லுங்க, அவர் செய்த நன்மைகளை சொல்லி அவரை துதிங்க. உங்க வாழ்க்கையில் அற்புதம் நடக்கும். இன்னைக்கு பார்த்த 3 காரியம் என்ன? கர்த்தரை தேடுகிறவர்கள் சகலத்தையும் அறிவார்கள். கர்த்தரை தேடுவதற்கு ஒரு நன்மையும் குறைபடாது. கர்த்தரை தேடுகிறவர்கள் இருதயம் மகிழும் இருக்கு. அதனால் கர்த்தர் இந்த ஆசீர்வாதத்தை தருவார். ஒவ்வொரு நாளும் கர்த்தரை தேடுங்க, அவர் வல்லமையை தேடுங்க. ஏன்னா ஃபர்ஸ்ட் சொல்லுது கர்த்தரை தேடுங்கள்னு இருக்கு. அதனால நம்ம தேடுவோம், கண்டடைவோம், தேவ ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். ஏன்னா தேடுங்கள், அப்ப என்ன பண்ணுவீங்க? மத்தேயு 7:8 இருக்கு, தேடுகிறவன் கண்டடைகிறான்ட்டு. கர்த்தரை தேடுங்க, நீங்க கண்டடைவீங்க, உங்க காரியங்கள் ஜெயமாய் மாறும். அது மாத்திரம் இல்லை, நீங்க மகிழ்ச்சியா இருப்பீங்க, கர்த்தருக்கு பிரியமாய் வாழ்வீங்க. அதனால் சோர்ந்து போகாதீங்க. கர்த்தரை தேட பழகி கொள்ளுங்க, அவரை அண்டிக் கொள்ளுங்க. கர்த்தர் வாழ்க்கையில் பெரிய காரியங்களை செய்வார். ஜெபம் பண்ணுவோமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவின் அருமையான நாளுக்காக வேலைக்காக நன்றி. அப்போ இன்றைக்கும் நீங்கள் எங்களோட பேசின வார்த்தைகளுக்காக நன்றி. இந்த வருடத்துலேயே 6 மாதங்களை கடந்து 7வது மாதத்துக்கான செய்தி ஸ்தோத்திரம். அப்போ அம்மா, நாங்கள் அநேக நேரம் தேடாமல் போயிட்டு எங்களை மன்னிங்க ஏசப்பா. ஒவ்வொரு நாளும் இனி நாங்கள் தேடணும், எங்கள் இருதயம் மகிழணும், நாங்கள் சகலத்தையும் அறிந்து கொள்ளணும். ராஜாவே, எங்களுக்கு ஒரு நன்மையும் குறையப்படாது. இப்படிப்பட்ட காரியங்களை நாங்கள் ஆசீர்வாதமே பெற்றுக்கொள்வானால் உம்மை தேடி புகழ்ந்து அப்பா உம்மை துதித்து பாட எங்களுக்கு உதவி செய்யுங்க. எங்கள் இருதயம் என்றென்றைக்கு மகிழணும், உம்மை தேடுகிற நாங்கள் உம்மை கண்டடையணும். அப்படிப்பட்ட பாக்கியத்தை தந்த ஆசிரியர்களுக்கு நன்றி. இது மாத்திரமே மகிமைப்படுங்க. இதை கேட்கிற ஒவ்வொருத்தருக்கும் இந்த ஆசீர்வாதத்தை கட்டளையிடுங்க ஜெபிக்கிறோமே. பிதாவே, சகல துதி கனமகிமைக்கு செலுத்துங்க. கர்த்தாவே. மீட்பரும் ரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நீதியின் நாமத்தில் ஜெபங்களை தான் பிதாவே, ஆமென். கர்த்தரை தேடுங்கள், ஒரு நன்மையும் குறைபடாது. கர்த்தருக்கு இஷ்டமான இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். அல்லேலூயா.